இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் திகதி அமெரிக்க இராணுவத்தின் C one thirty Super Hercules என்கின்ற பாரிய இராணுவ விமானங்கள் இலங்கையின் முக்கியமான ஏழு விமானத்தளங்களில் திடீர் திடீரென்று தரையிறங்கின. கட்டுநாயக்க விமானப்படை தளம் மற்றும் அம்பாறை, அனுராதபுரம், யாழ்ப்பாணத்தின் பலாலி, மாத்தளை, ரத்மலானை மற்றும் திருகோணமலை போன்ற விமான நிலையங்களில் அமெரிக்காவின் இந்த சூப்பர் ஹெர்குலஸ் விமானங்கள் தரையிறங்கி பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தன. ஸ்ரீலங்கா அரசாங்கம் மற்றும் ஸ்ரீலங்கா படைத்துறையின் அழைப்பினை ஏற்றே அமெரிக்க வான்படைக்கு சொந்தமான அந்த விமானங்கள் இலங்கையில் தரையிறங்கியதாக இலங்கைக்கான அமெரிக்காவின் தூதராலயம் தெரிவித்திருந்தாலும், அந்த விமான தரையிறக்கங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற இலங்கை ஊடகங்கள் விமான தரையிறக்கங்கள் தொடர்பான அனுமதி கோரல்கள் எதுவும் இலங்கை அரசாங்கத்திடம் முறையாக முன்வைக்காமல் வெறும் குறுகிய நேர முன்னறிவித்தல்களுடன் மாத்திரம் அந்த தரையிறக்கங்கள் இடம்பெற்றதாக கூறுகின்றன. இலங்கையை தாக்கிய டித்வா புயல் நிவாரணப் பொருட்களை சுமந்து கொண்டே அமெரிக்க விமானங்கள் இலங்கைக்கு வந்ததுடன் கிட்டத்தட்ட இலங்கையில் உள்ள அத்தனை விமான நிலையங்களிலும் அமெரிக்க விமானங்கள் தரையிறங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் கமாண்ட் கட்டளை பீடத்தின் பணிப்பின் பெயரிலேயே அந்த விமானங்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், அமெரிக்காவில் உள்ள குவாம் கடற்படை தளத்தில் இருந்து தேர்ட்டி சிக்ஸ்த் சிஆர்ஜி வான்படை வீரர்கள், ஜப்பானில் உள்ள யொகோட்டா என்கின்ற அமெரிக்க கடற்படை தளத்தில் இருந்து three hundred and seventy fourth airlift wing படை வீரர்களும், ஜப்பானில் உள்ள ஒக்கினாவா அமெரிக்க கடற்படை தளத்தில் இருந்து U S Marine Corps Expeditionary Force என்ற ஈரூடக படைப்பிரிவினரும் நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த அந்த விமானத்தில் இலங்கை வந்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. சரி, இலங்கை ஒரு இயற்கை அனர்த்தத்திற்கு உள்ளாகியது. நிவாரண உதவிகளை மற்ற நாடுகள் போலவே அமெரிக்காவும் வழங்கியது. அந்த உதவிகளை ஏற்றி வந்த அமெரிக்க விமானங்கள் இலங்கை முழுவதிலும் உள்ள விமான நிலையங்களில் தரையிறங்கின. இவை அனைத்துமே பார்வைக்கு நியாயமான காரியங்களாகவே தெரிந்தாலும் அந்த அமெரிக்க தரையிறக்கத்திற்கு அமெரிக்க தரப்பு கடைசியாக கூறியிருந்த ஒரு காரணம்தான் அந்த தரையிறக்கத்தை கொஞ்சம் ஆழமாக பார்த்தேயாக வேண்டிய ஒருவித நிர்பந்தத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றது.
நிவாரணத்திற்கான அமெரிக்க உதவிகளை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருந்த அமெரிக்கா இறுதியில் ஒரே ஒரு வாக்கியத்துடன் அந்த அறிக்கையை நிறைவு செய்திருந்தது. அதாவது, அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள புதிய இராணுவ ஒப்பந்தத்திற்கு அமைவாகவே அமெரிக்க விமானங்கள் இலங்கையின் விமான நிலையங்களில் தரையிறங்கியதாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. இப்பொழுது கேள்விக்கு வருவோம். அது என்ன அமெரிக்காவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான இராணுவ ஒப்பந்தம்? இப்பொழுது அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன? அந்த இராணுவ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கை அமெரிக்காவின் ஒரு இராணுவ தளமாக விரைவில் மாறிவிடும் என்று கூறப்படுவதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கின்றது? ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த இராணுவ ஒப்பந்தம் இந்தியாவின் இறையாண்மைக்கு பாதகத்தை ஏற்படுத்தாதா? ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த இராணுவ ஒப்பந்தத்தின் பெயர் டிஃபென்ஸ் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது பாதுகாப்பு தொடர்பான இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். இலங்கையில் அமெரிக்காவின் அந்த வான்படை தரையிறக்கத்திற்கு சரியாக மூன்று வாரங்களுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அந்த இராணுவ ஒப்பந்தத்தின் உண்மையான பின்னணி, அந்த ஒப்பந்தத்தின் சரத்துக்கள் பற்றிய விடயங்கள் வெளிவராத நிலையில் அந்த ஒப்பந்தம் பற்றி இங்கும் அங்குமாக தென்படுகின்ற சில புள்ளிகளைத்தான் இந்த நிகழ்ச்சியில் மிகச் சுருக்கமாக நாம் தொட்டு பார்க்க இருக்கின்றோம். ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பின் ஒரு முக்கிய மைல்கல் என்று அமெரிக்க தூதரகத்தால் குறிப்பிடப்படுகின்ற அந்த ஒப்பந்தத்திற்கு இலங்கை மக்கள் மத்தியில் இருந்து எந்தவித எதிர்ப்பும் கிளம்பவில்லை. பௌத்த துறவிகள் எந்தவிதமான எதிர்ப்பையும் காண்பிக்கவில்லை. அமெரிக்காவை மிகப்பெரிய விரோதியாக பார்த்து அமெரிக்கா ஒரு ஏகாதிபத்திய இராணுவம், முஸ்லிம்களுக்கு எதிரான இராணுவம் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களில் பொங்கி வருகின்ற இலங்கையின் இடதுசாரிகளோ அல்லது முஸ்லிம் அமைப்புகளோ அமெரிக்க இராணுவத்துடன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்து கொண்டுள்ள அந்த இராணுவ ஒப்பந்தத்திற்கு எதிராக எந்தவித குரலையும் எழுப்பவில்லை. குறைந்தது அந்த ஒப்பந்தத்தில் என்னென்னவெல்லாம் இருக்கின்றது என்று கூட கேள்வி எழுப்பவில்லை. அந்த இராணுவ ஒப்பந்தம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கடந்த நவம்பர் மாதம் இருபதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற எந்த ஒரு முஸ்லிம் அரசியல்வாதியோ அல்லது இடதுசாரி அரசியல்வாதியோ அந்த ஒப்பந்தம் தாம் சார்ந்த தரப்பு மக்களின் வாழ்வியலில் எப்படியான தாக்கத்தை செலுத்தப் போகின்றது என்பதான விவாதத்தை நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளவே இல்லை. குறைந்தது அந்த இராணுவ ஒப்பந்தத்தில் இருக்கின்ற சாதக பாதக விடயங்களை கூட கேட்டறிந்து கொள்ளவில்லை. இது அமெரிக்காவின் ஒரு இராணுவ தளமாக இலங்கை மாறிவிடுவதற்கான முதற் சமிஞ்சையை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
இலங்கைக்கு அமெரிக்க விமானங்கள் வந்திறங்கின. அந்த விமானங்களில் அமெரிக்காவின் ஈருடக படையினரான மெரைன்ஸ் உட்பட சுமார் எண்பது இராணுவ வீரர்கள் வந்திறங்கியிருந்தார்கள். இவர்கள் எந்தவித குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாடுகளுக்கும் உட்படுத்தப்படாமல், எந்தவித கடவுச்சீட்டுகளோ அடையாள அட்டைகளோ இல்லாமல் இலங்கையின் ஏழு விமான நிலையங்களில் வந்திறங்கியிருக்கின்றார்கள். இதனை சுட்டி காண்பிக்கும் பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற பிரபல இராணுவ ஆய்வாளர் அரூஸ், இது அமெரிக்காவின் மில்லேனியம் சேலஞ்ச் மற்றும் சோஃபா போன்ற இராணுவ ஒப்பந்தங்களில் காணப்படுகின்ற ஒரு வகை ஏற்பாடு என்று கூறுகின்றார். அதாவது, அமெரிக்க படை வீரர்கள் இலங்கைக்குள் நுழைவதானால் அவர்களுக்கு கடவுச்சீட்டோ விசா நடைமுறையோ அவசியமில்லை. அவர்களது பொதிகளை இலங்கையில் யாரும் பரிசோதிக்க முடியாது. அவர்கள் இலங்கையில் ஒரு குற்றச் செயலை செய்தால் கூட இலங்கையில் உள்ள சட்டத்தின் பிரகாரம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. மில்லேனியம் சேலஞ்ச் ஒப்பந்தத்தில் இருக்கின்ற இதுபோன்ற சரத்துக்கள் இலங்கையை அமெரிக்க இராணுவத்தின் ஒரு கொலனியாக மாற்றிவிடும் என்று கூறித்தான் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதற்கு இந்தியா உட்பட பல தரப்புகளும் முன்னர் கடுமையான தடைகளை முன்னகர்த்தி இருந்தன. ஆனால் கிட்டத்தட்ட அதே வகையிலான ஒரு நடைமுறை அண்மைய விமான தரையிறக்கத்தின் போது கடைபிடிக்கப்பட்டுள்ளதால் ஸ்ரீலங்காவும் அமெரிக்க படையினரும் கடந்த நவம்பரில் கைச்சாத்திட்டுள்ள இந்த இராணுவ ஒப்பந்தம் என்பது பெயர் மாற்றப்பட்டுள்ள மில்லேனியம் சேலஞ்ச் ஒப்பந்தம் தானா என்று பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அரூஸ் சந்தேகம் எழுப்பியுள்ளார். ஸ்ரீலங்காவுடனான அமெரிக்காவின் இராணுவ ஒப்பந்தம் பற்றி குறிப்பிட்டுள்ள அமெரிக்க தூதரக வட்டாரங்கள் இராணுவ இலக்கினை அடைவதற்கான ஒரு புதிய மைல்கல் என்று அந்த ஒப்பந்தத்தை அடையாளப்படுத்தியுள்ளது. இந்த இடத்தில் எழுகின்ற கேள்வி என்னவென்றால், எந்த இராணுவத்தின் இலக்கினை அடைவதற்கான மைல்கல்? ஸ்ரீலங்கா இராணுவத்தின் இலக்கையா அல்லது அமெரிக்க இராணுவத்தினுடைய இலக்கையா? ஸ்ரீலங்கா இராணுவத்தை எடுத்துக்கொண்டால் அது தனது இராணுவ இலக்கை ஏற்கனவே அடைந்துவிட்டது. இனி அடைவதற்கான இலக்கு எதுவும் அங்கு இருப்பதாக தெரியவில்லை. ஆக அமெரிக்காவின் இராணுவ இலக்கினை அடையும் நோக்கத்தினை அடிப்படையாக கொண்டதுதான் ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த இராணுவ ஒப்பந்தம் என்பது ஓரளவு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சரி, அப்படியானால் அமெரிக்காவின் அந்த இராணுவ இலக்கு என்ன? சீனாவா, இந்தியாவா? ஸ்ரீலங்காவுடனான அமெரிக்காவின் இராணுவ ஒப்பந்தம் பற்றி குறிப்பிட்டுள்ள அமெரிக்க தூதரக வட்டாரங்கள் The military agreement builds on long-standing U S policy supporting Sri Lanka's democracy and regional stability என்ற ஒரு வாக்கியத்தை பாவித்திருக்கின்றது. அதாவது இலங்கையின் ஜனநாயகத்திற்கும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கும் ஆதரவளிக்கின்ற அமெரிக்காவின் நீண்டகால கொள்கைக்கு வலுச்சேர்க்கின்ற ஒரு ஒப்பந்தம் என்று அமெரிக்க தூதரக அறிக்கை கூறுகின்றது.
இந்த வாக்கியத்தில் காணப்படுகின்ற ஜனநாயகம் என்கின்ற சொற்பதத்தை விட்டு விடுவோம். அமெரிக்கா எதனை செய்தாலும் அதற்கு ஜனநாயகம், மனித உரிமை என்று ஏதாவது ஒரு மூலாம் பூசிக்கொண்டுதான் செய்யும். எனவே அதற்கான அர்த்தம் பற்றி நாங்கள் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அந்த வாக்கியத்தில் உள்ள மற்றைய சில சொற்களை எடுத்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் இரண்டு காரியங்களை அதில் பார்க்க முடிகின்றது. ஒன்று regional stability, அதாவது பிராந்திய ஸ்திரத்தன்மை. அடுத்தது லாங் ஸ்டாண்டிங் யூஎஸ் பாலிசி, அதாவது இலங்கையை இட்ட நீண்டகால அமெரிக்க கொள்கை. அந்த நீண்ட காலம் எதுவென்றால் எண்பதுகளின் ஆரம்பம் என்று கூறலாம். அந்த காலகட்டம் என்பது அமெரிக்காவுக்கும் சோவியத் ஒன்றியத்திற்கும் இடையிலான பனிப்போர் உச்சம் தொட்டுக் கொண்டிருந்த காலகட்டம். இந்தியாவை அமெரிக்கா சுற்றி வளைக்க எத்தனம் கொண்டு அலைந்து திரிந்த காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி இலங்கையின் வடமேற்கு கரையோரமாக உள்ள புத்தளம் மாவட்டத்தின் நாத்தாண்டிய என்கின்ற பிரதேசத்தில் சுமார் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அமெரிக்காவின் தளமொன்றை அமைக்கும் அனுமதியை வழங்கியிருந்தது ஸ்ரீலங்கா. நாத்தாண்டியாவில் இருந்த இரணவில, தொடுவாவ என்ற இரண்டு கிராமங்களில் வாழ்ந்து வந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு சுமார் ஆயிரம் ஏக்கரில் ஒரு தளத்தை வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்கின்ற பெயரில் அமெரிக்கா அமைப்பதற்கு வழங்கியிருந்தது ஸ்ரீலங்கா அரசாங்கம். அந்த தளத்தில் அமெரிக்கா அமைத்திருந்த சக்தி வாய்ந்த டிரான்ஸ்மீட்டர்ஸ் இந்தியா அந்த காலத்தில் மேற்கொண்ட அனைத்து தொலைத்தொடர்பு பரிவர்த்தனைகளையும் ஒட்டு கேட்பதற்கும் கரைக்கு வராமல் இந்து சமுத்திரத்தின் ஆழ்கடலில் தங்கியிருந்த அமெரிக்காவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களுடன் தொடர்பாடல்களை மேற்கொள்வதற்கும் பயன்பட்டதாக அந்த நேரத்தில் கூறப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி அமெரிக்காவுடன் ஏசிஎஸ்சி, அதாவது acquisition and cross service agreement என்கின்ற ஒரு இராணுவ ஒப்பந்தத்தை ஸ்ரீலங்கா கைச்சாத்திட்டிருந்தது. அதே போன்று எம்சிசி, அதாவது Millennium Challenge Corporation Compact, SOFA, Status of Forces Agreement போன்ற இராணுவ ஒப்பந்தங்களை ஸ்ரீலங்காவுடன் கைச்சாத்திடுவதற்கான நீண்ட முயற்சிகளை அமெரிக்கா மேற்கொண்டு வருவதன் பின்னணியில்தான் தற்பொழுது இந்த புதிய இராணுவ ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இலங்கையை இட்ட அமெரிக்காவின் அந்த லாங் ஸ்டாண்டிங் யூஎஸ் பாலிசி, அதாவது இலங்கையை இட்ட அமெரிக்காவின் நீண்டகால கொள்கை என்ன என்பது இப்பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அடுத்ததாக இந்த இராணுவ ஒப்பந்தம் பற்றி அமெரிக்க தூதரகம் குறிப்பிடுகின்ற regional stability, அதாவது பிராந்திய ஸ்திரத்தன்மை.
அமெரிக்காவின் பரிபாஷையில் பிராந்திய ஸ்திரத்தன்மை என்னவென்றால் அமெரிக்கா நினைக்கின்றபடி அந்த பிராந்தியம் இருக்க வேண்டும் என்பதுதான். அதாவது அந்த பிராந்தியத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் அமெரிக்கா சொல்கின்றபடி ஆட வேண்டும். அமெரிக்காவிடம் மட்டும்தான் ஆயுதங்கள் கொள்வனவு செய்ய வேண்டும். அமெரிக்கா கைகாட்டுகின்ற நாட்டிடம் இருந்து மட்டும்தான் எண்ணெய் வாங்க வேண்டும். அமெரிக்கா முன்வைக்கின்ற அளவுகோலின் பிரகாரம்தான் அந்த நாடுகள் அத்தனையும் தமது ஜனநாயகம், மனித உரிமைகள் என்கின்ற அந்த காரியங்களை செய்தாக வேண்டும். அமெரிக்காவுக்கு வளைந்து கொடுக்கின்ற தலைவர்கள்தான் அந்த நாடுகளை ஆள வேண்டும். இப்படி அமெரிக்கா கூறுகின்ற regional stability என்கின்ற அந்த சொல்லாடலுக்கு அமெரிக்காவின் அகராதியில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றன. இலங்கையை மையப்படுத்தி அமெரிக்கா மேற்கொள்ள விரும்புகின்ற அந்த regional stability என்கின்ற அமெரிக்காவின் மாய உலகத்திற்குள் தான் china வந்து சேருகின்றது. கூடவே இந்தியாவும் வருகின்றது. அடுத்ததாக ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த இராணுவ ஒப்பந்தம் என்பது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தம் என்பதை கடந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் அமெரிக்காவின் மொண்டானா நேஷனல் கார்டு என்கின்ற படைப்பிரிவுக்கும் இடையில் தான் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த படைப்பிரிவுதான் உலக யுத்த காலங்களில் பசிபிக் பிராந்தியத்தில் அதிக படை நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஒரு படைப்பிரிவு. அத்தோடு பனிப்போர் காலத்தில் சோவியத் விமானங்களை கண்காணிக்கின்ற பணியினை பிரதானமாக செய்த படைப்பிரிவும் இந்த படைப்பிரிவுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக இராணுவ பயிற்சிகளை வழங்குகின்ற விடயத்தில் இது கைதேர்ந்த படைப்பிரிவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஏதாவது ஒரு நாட்டின் இராணுவத்தினருக்கு பயிற்சிகளை வழங்கிவிட்டால் அந்த பயிற்சிகளை பெற்றுக்கொண்ட இராணுவத்தினரும் படைத்தளபதிகளும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் அவர்களை அறியாமலேயே வந்து சேர்ந்து விடுவார்கள். சில வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் பொதுமக்கள் கிளர்ச்சி ஏற்பட்ட போது அந்த கிளர்ச்சியை அடக்கக்கூடாது என்கின்ற கட்டுப்பாடு அமெரிக்க தூதரகத்தில் இருந்து ஸ்ரீலங்காவின் இராணுவ அதிகாரிகளுக்கு கிடைத்ததாகவும், அந்த அதிகாரிகள் ஏற்கனவே இராணுவ பயிற்சிகளை பெறுவதற்காக அமெரிக்காவுக்கு சென்ற அதிகாரிகள் என்பதும், சிலர் அமெரிக்காவினால் தடைப்பட்டியலுக்குள் கொண்டுவரப்பட்டு விடுவீர்கள் என்ற அச்சுறுத்தலுக்கு உள்ளான தளபதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இராணுவ ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு சரியாக இரண்டு மாதங்கள் தான் ஆகின்றன. அந்த இரண்டு மாதங்களுக்குள் அங்கு கண்களுக்கு தெரிகின்ற இரண்டு காட்சிகளை பகிர்ந்து கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அமெரிக்கா ஸ்ரீலங்காவின் விமானப்படைக்கு பத்து T H fifty seven Sea Ranger உலங்கு வானூர்திகளை வழங்குகின்றது. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பத்து உலங்கு வானூர்திகள் ஸ்ரீலங்கா படைகளின் கரங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். trump இன் ஆட்சி காலத்தில் இத்தனை வானூர்திகள் எந்த ஒரு நாட்டுக்கும் அமெரிக்காவினால் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது.
இரண்டாவது, trump தனக்கு மிகவும் நெருக்கமான எரிக் மேயர் என்கின்ற புதிய ராஜதந்திரியை இலங்கைக்கான தூதுவராக நியமித்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களை கையாண்டு வந்த சிரேஷ்ட ராஜதந்திரி ஒருவர் இலங்கை போன்ற ஒரு சிறிய நாட்டின் தூதுவராக அனுப்பப்படுவதென்பது அடுத்து வர இருக்கின்ற நாட்களில் இந்த பிராந்தியத்தில் இலங்கை வகிக்க இருக்கின்ற வகிபாகத்தின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இலங்கையை அண்டிய கடற்பாதையில் ஆதிக்கம் செலுத்துவதே தனது முதன்மை நோக்கம் என்று எரிக் மேயர் அமெரிக்க செனட் வெளியுறவு உறவுகள் குழுவிடம் சாட்சியமளித்த போது தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவைகள்தான் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் அமெரிக்க இராணுவத்திற்கும் இடையிலான இராணுவ ஒப்பந்தம் தொடர்பாக இங்கும் அங்குமாக வெளியே தெரிகின்ற புள்ளிகள். அந்த புள்ளிகளை ஒன்றுடன் ஒன்று இணைத்து பார்க்கின்ற போது ட்ரம்பின் அச்சுறுத்தும் அந்த போர்முகம் தெளிவாக தோன்றுகின்றது. அந்த முகத்தில் சிறிய புன்னகையும் தெரிகின்றது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.